அடுத்ததாக நாங்கள் வயிறை எப்படி நாங்கள் குறைக்கலாம், தொப்பையை குறைப்பது எப்படி, எப்படி நாங்கள் ஸ்லிம்மாக இருக்கலாம் என்பதுதான் இன்றைய ஒரு பயிற்சி ஒன்று. இந்த பயிற்சியை நீங்கள் செய்து வந்தாலே ஒரு 2-3 நாட்களாலேயே இந்த வயிறெல்லாம் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கிறது. நீங்கள் அவதானிக்கலாம். இப்பொழுது இங்கே முன்னுக்கு இருக்கின்றார், இதை செய்து காட்டப் போகிறார். பார்ப்போம் என்ன எவ்வாறு இந்த வயிற்றை குறைப்பதற்கான இந்த பயிற்சியை நாங்கள் செய்வது என்பது பார்ப்போம். இரு கைகளையும் இரு மரங்களும் வைத்துக்கொண்டு கால்களை மகிழ்த்திக்கொண்டு சரி பார்க்கலாம். இவ்வாறாக இந்த பயிற்சியை நாங்கள் செய்யும் பொழுது நாங்கள் உடம்பில் அவதானிக்கலாம். இந்த வயிறு எவ்வாறு, இது நல்ல ஒரு பயிற்சி. இது நீங்களும் முடிந்தால் மேற்கொண்டு செய்து பாருங்கள். இவ்வாறான பயிற்சி நமக்கு நல்ல ஒரு பலனை தரக்கூடியதாக இருக்கும். மீண்டும் இன்னொரு முறை ஒன்று கவனம் செய்யும் பொழுதும் இது அவதானமாக பாதுகாப்புடன் செய்தால் நல்லது. அடுத்த ஒரு பயிற்சி, கால்களை இவ்வாறு அகற்றி ரைட், இவ்வாறு நாங்கள் செய்யும் பொழுது அந்த இதை அவதானிக்கலாம். வாருங்கள். மிகவும் கடினமான பயிற்சி ஒன்று. இவ்வாறு செய்கிற நேரத்தில் நம்மளோட சோல்டர்களும் நம்மளோட தோள்பட்டைகளும் வயிறுகளும் உள்ளே அமர்ந்து செல்வதை பார்த்தோம். அதே நேரத்தில் பிரீத்திங் இன் பிரீத்திங் அவுட், மூச்சை உள்வாங்குவது மூச்சை வெளிவிடுவது, இப்போ இதனோடு சேர்ந்து நாங்கள் செய்யும் பொழுது இந்த பயிற்சி இலகுவாக இருக்கும். ஆக நேர்களே, நீங்கள் செய்து பார்க்கலாம். உங்களுடைய கொமெண்ட்ஸ்களை எங்களுக்கு அனுப்புங்கள். நன்றி.